அப்புறம் இன்னொரு ஊருக்கு போனார். ஒரு ஊருக்கு போன உடனே அந்த ஊரு பேர் பொய்யாத நல்லூர்.
பொய்யாத
ஊர் பேர் இன்னைக்கு அந்த ஊர் இருக்கு. அந்த ஊருக்கு போனார். அந்த ஊரில் ஒரு 500 குடும்பங்கள் இருக்கு. 500 குடும்பம் இன்னைக்கு இருக்கிறாங்க. அந்த ஊரில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் சைவம். அத்தனை பேர் ஒரு வீட்லயாவது கறி ஏச மாட்டாங்க. எந்த கோயிலுக்கும் பலியிட மாட்டாங்க. காலவாய் போட்டால் கூட அதுக்கும் பலியிட மாட்டாங்க. அத்தனை பேர் சைவ உடையார்கள் தான். அத்தனை பேர் சைவ உடையார்கள். கள்ளுக்கடை கொண்டாந்து அந்த ஊரில் திறந்தாங்க. கள்ளுக்கடை திறந்தோடனே இவங்க ஊரில் கூட்டம் போட்டாங்க. அவன் எவனோ வேற எவனோ கொண்டாந்து அந்த ஊருக்கு வெளியே கடை திறக்கிறான். இது என்ன பண்ணுறதுன்னு கேட்டாங்க. ஒன்றும் பண்ண வேண்டாம், அவனை போய் எடுத்துகிட்டு போக சொன்னா நம்ம கூட சண்டைக்கு வருவான். அவன் கவர்மெண்ட்டுக்கிட்ட அனுமதி வாங்கிட்டு வந்துக்கிறான். அவன் கடையை தூக்கிட்டு போகிற வரைக்கும் அந்த வழியில் யாருமே நடக்காதீங்க.
ஒரு ஆள் நடக்க வேண்டாம்.
அவன் கல்ல பானை கொண்டாந்து ஊற்றி வைக்கிறது பொழுதுக்கு உட்காந்துக்கிறது ஒரு ஆள் இப்படி எட்டி பார்க்கறது இல்லை. 3 நாள் கடையை தூக்கி வச்சு இந்த பணத்தை தூக்கி கீழே ஊற்றிட்டு போயிடுறது. அது பிடிச்சி போயிடும். அப்புறம் பிடிச்சி போயிட்டு நாலாவது நாள் கடையை அந்த பானையில் எடுத்து கூட செஞ்சுட்டு கடையில் தடுக்கு போட்டு தானே கொட்டை போட்டுருந்தான். கடைக்கு நெருப்பை வச்சு விட்டு போயிட்டு கடைக்கு நெருப்பை வச்சு விட்டு போயிட்டான். அப்புறம் அந்த ஊரில் ஒரு ஆள் வெளியூர் ஒரு ஆடு சேர்த்து அவங்ககிட்ட கொடுத்துறாங்க. முடி வெட்டுற ஆள். அவன் வெளியூர் அங்கே வந்தவன். இந்த ஊரை பற்றி அவனுக்கு தெரியாது. ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு வந்து வீட்டை கட்டிட்டு தூங்க விட்டு உரிக்கிறான். அந்த ஊரில் சுப்பராய உடையார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் மணியார்.
சரி.
அவ்வளவு பக்தி உள்ளவர்.
சரி.
சுவாமி அலங்காரம் அவ்வளவு அற்புதமாக பண்ணுவார். அவர் ஒரு தாத்தா தாத்தா அந்த பசங்க தெருவில் பாருங்க பசங்க தாத்தா தாத்தா ஒரு ஆளுங்க ஆட்டை கொண்டாந்து கட்டி உரிச்சிருக்கிறாரு, தோலெல்லாம் உரிக்கிறாரு அப்படின்னாங்க. இவர் போய் அதை பார்க்க இல்லை, கேட்க இல்லை. ஒரு மாட்டு வண்டி போட்டுக்கிட்டாரு. மாட்டு வண்டி பூட்டி கொண்டு அவன் வீட்டுக்கு முன்னாடி நிறுத்தி கொஞ்சம் ஜாமான் எல்லாம் இதில் ஏற்று ஆட்டை தூக்கி அதில் போட்டுக்கோ, எந்த ஊருக்கு போறேன்னு சொல்லு,
கொண்டு போய்
நாங்கள் கொண்டு உன்னை விட்டுறோம், நீ இந்த வேலை இங்கே செய்யக்கூடாது, இது செஞ்சாச்சு, இதையே அங்கே போய் செஞ்சுக்கிட்டு மீதி வேலையை அங்கே போய் அந்த கூறு போட்டுக்கோ அப்படின்னு அவன் ஜாமான் கீமான் எல்லாம் வண்டியில் ஏற்றி கொண்டு வேற ஊருக்கு அவன் எங்கே போகிறான்னு அங்கே கொண்டு விட்டு விட்டான். அப்போ அந்த ஊர் எப்படி இருக்கு பாருங்க.
அவ்வளவு.
அந்த ஊருக்கு போனாங்க.
ஒற்றுமை.